ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். டிசம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, திருவருகை காலம் மூன்றாம் வாரம். புனித வினோபால்ட் துறவு மடத்து தலைவர் நினைவு. மறையுறை சிந்தனை. கடவுள் நம்முடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்ட நிகழ்வுகளை நடத்தி காட்டும் உன்னத இறைவன். ஆகவேதான் இறைவாக்கினர் எரேமியா வழியாக தான் முன்னுரைத்தது போல தாவீது வழியில் ஓர் தளிர் தோன்றி அவர் தம் மக்களை நீதியுடனும் நேர்மையுடனும் நடத்துவார். நற்செய்தி வாசகத்தில் இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்வினை காண்கிறோம். கடவுள் நினைத்திருந்தால் தம் மகனை அரச குடும்பத்தில் எல்லா வசதிகளோடும் பிறக்கச் செய்திருக்கலாம். ஆனால் அவர் தனக்கென ஓர் மானிட குடும்பத்தை உருவாக்கி தம் படைப்போடு இணைந்து வாழும் குடிலை ஏற்படுத்துகிறார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்பதற்கேற்ப நம்முடைய ஒவ்வொரு அசைவிலும் அவர் உடனிருக்கிறார். அத்தகைய ஆற்றல் மிக்க இறைவனின் பிறப்பை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் அவர் நம்மில் குடிகொள்ள எத்தகைய தயாரிப்பில் ஈடுபடுகின்றோம் என சிந்தித்து செயல்படுவோம்.